மகாராஷ்டிராவினுடைய துணை முதலமைச்சராக இருக்கும் பாஜகவினுடைய தேவேந்திர ஃபட்னாவிஸ் இன்னைக்கு சொல்லியிருக்காரு, மகாராஷ்டிரால பாஜக தோத்துருக்கு, அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்த ஒரு அக்கண்ணா வச்சிருக்கிறார். என் ஸ்டேட்ல தோத்துக்கு நான் பொறுப்பேற்கிறேன் அப்படின்னா அதுக்கு இன்டைரக்டா இந்தியா முழுக்க தோத்ததுக்கு மோடிக்கு கேரண்டி நீங்க இல்லை, நீங்க தான் பொறுப்பா இருக்கணும் என்ற ஆர்எஸ்எஸ் சொல்லக்கூடிய ஒரு மெசேஜாகவும் பார்க்க வேண்டியிருக்கு. மோடியை நகர்த்தணுமா அப்படின்னா இப்போதைக்கு அவங்க பல முயற்சிகளை செஞ்சாலும் கூட அதை விட ஸ்பீடாக மோடி இவ்வளோ வேகமாக ஓட்டுறதுக்கான காரணம் நம்ம பிஎம் இல்லைன்னு ஆர்எஸ்எஸ் அனௌன்ஸ் பண்ணி அல்லது அதுக்கான முடிவு எடுத்து இன்னொரு ஆளை தேடுறதுக்குள்ள நம்ம போய் பதவி பிரமாணம் எடுத்துடணுங்கிற ஒரு வேகம் தெரியுது. மோடி இந்த ஐந்து ஆண்டுகளை தாக்கு பிடிக்க போகிறார். ஆனால் எழுபத்தி மூணு வயசுல அரசியல் அவருக்கு ஒரு புது பாடத்தை கற்றுக்க சொல்லியிருக்கு. எல்லாரையும் அரவணைச்சு போறது இது வரைக்கும் அவர் செஞ்சதே இல்லை, செய்கிறாராங்கிறத பார்க்கலாம். மோடிக்கு இது மிக மிக கஷ்டமான ஒரு காலமாகத்தான் இருக்க போகிறது. அவருடைய இந்த இருபத்தி மூணு ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் மோடி ஒரு முறை கூட இப்படி ஒரு கூட்டணி சர்க்காரை நடத்தியதே கிடையாது. அவர் நினைக்கிறது தான் நடக்கும், அதுதான் முடிவு, அதுதான் ஜிஓ, அதுதான் அரசினுடைய உத்தரவாக இருக்கும் அப்படின்னும் போது இந்த இடம் மிக மிக குரூஷியலானது. மோடி எடுப்பதுதான் முடிவு அல்லது மோடி அமித்ஷா தாங்கிற அந்த முடிவு பிஜேபியில் இனிமே அப்படிதான் பத்து வருஷமா இருந்துச்சு இல்லையா, அதை உடைச்சி மூணு நபர் கமிட்டி ஒன்றை மோடிக்கு அடுத்தபடியாக கொண்டு வந்து போட்டிருக்கிறார். இன்னைக்கு மோடி காலையிலிருந்து மாலை வரை ஒரே காஸ்டியூமில் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் கவனிக்க தகுந்த ஒரு மாற்றம்.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். டெல்லியில இப்போ அடுத்து யார் ஆட்சி அமைக்க போகிறார் அப்படிங்கிறத குறித்து நம்ம பேசுறதுக்காக நம்ம கூட வளவன் இணைந்திருக்கிறார். வணக்கம் வளவன்.
வணக்கமான
என்டிஏ கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து இப்போ வந்து பிரதமராக மீண்டும் மோடி அவர்களை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த அறிவிப்பை எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான சூழல் தான். ஏன்னா காலையிலேருந்து பலவிதமான பேச்சுகள், எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்துகிட்டு இருக்கிற நேரத்துல இருந்தே பேச ஆரம்பிச்சது. மோடி திரும்ப வருவாரா, அதை முதல்ல ஆர்எஸ்எஸ் அனுமதிக்குமா இப்படிங்கிறதெல்லாம் நடந்தது. இதை தாண்டி மீட்டிங் நடந்திருக்கிறது. என்டிஏனுடைய கூட்டணி கட்சிகள், அதாவது மோடி அவர்கள் இத்தனை பேரோட முதல்ல ஒரு ரூம்குள்ள உட்காந்து இவ்வளவு சாந்தமாக பேசுவாராங்கிற கேள்வி இருக்குது. அதை அவர் இன்றைக்கு செய்து காட்டியிருக்கிறார். அதை நம்ம பார்த்தோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட அவருக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு உட்கார்ந்துருக்கிறாரு, நிதிஷ்குமார் உட்கார்ந்துருக்கிறார், அமித்ஷாவை கொஞ்சம் தள்ளியே உட்கார வச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா பிஜேபியினுடைய நட்டா, அதே போல ராஜ்நாத் சிங், அதுக்கப்புறம் தான் அமித்ஷா உட்கார்ந்திருந்தார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதுவே ஒரு மெசேஜ் அப்படின்னு தான் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. இந்த பக்கம் அவருக்கு பிஜேபி சப்போர்ட்டாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் முழுக்க முழுக்க கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்னைக்கு என்டிஏவினுடைய கூட்டம், அதாவது இப்போ அவங்களுக்கு என்டிஏவாக அது இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிறதுல கிட்டத்தட்ட அதில் யாரும் பிரிஞ்சு போல மோடியை நாங்கள் என்டிஏவினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு அதை அட்டன் பண்ணதில் ப்ரப்போசலில் சைன் பண்ணது மட்டுமே ஒரு இருபத்தோரு தலைவர்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். மோடி உட்பட நட்டா, ராஜ்நாத் சிங், அமித்ஷா, சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், ஏக்நாத் ஷிண்டே, குமாரசாமி, சிராக் பஸ்வான், ஜித்தன் ராம் மஞ்சி, பவன் கல்யாண், சுனில் தாக்கரே, அனுப்ரியா பட்டேல், ஜெயந்த் சௌத்ரி, பிரஃபுல் பட்டேல், அதே போல் பிரமோத் பாரோ, அதுல் போரா, இந்திரா ஹங்சுபா, இப்படி கிட்டத்தட்ட இருபத்தோரு பேர் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. அதில் நிதிஷ்குமார் அவரே கட்சியிலேருந்தே கூட ரெண்டு பேரை கூப்பிட்டுட்டு போயிருக்கார். மூத்த தலைவர்கள்ங்கிற பட்சத்தில் கூட்டணியை கொண்டு போகிறதுக்காக எல்லாரும் போய் தான் இன்னைக்கு அதில் சைன் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து குவார்டர் ஃபைனலாக தான் நம்ம பார்க்க முடியும். என்டிஏவினுடைய கூட்டணியாக, அதாவது கூட்டணி சர்க்காராக. ஏன்னா எப்பயுமே நீங்கள் ஆட்சி அமைப்பதற்கு அந்த ப்ரப்போசல் போய் நீங்கள் கேட்கணுன்னா ஒன்று தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு தனியாக ஒரே கட்சியாக உங்களுக்கு நம்பர் இருக்கணும். பெரும்பான்மைக்கு மேலே இரநூத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு இப்போ பிஜேபிக்கு வந்திருந்தா அவர் போய் கேட்கலாம். கடந்த மாதிரி முந்நூற்றி மூணு வந்துச்சு, மோடி மட்டுமே போய் கேட்கலாங்கிற ஸ்பேஸ் இருந்தது, கேட்டார். அப்படி இல்லைன்னா தேர்தலுக்கு முந்தைய கூட்டணியாக நீங்கள் போய் ஆட்சி அமைக்க உரிமை கொள்ளலாம். ஸோ அதன் அடிப்படையில் தான் என்டிஏல இன்னைக்கு இவ்வளவும் பேசப்பட்டிருக்கிறது. ஸோ இப்படியாக ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு விதமான டீலிங், அவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத கேட்டு அதை கொடுக்கறதுக்கு அட் the maths என்ன கொடுக்க முடியுமோ அதை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு மோடி தரப்பில், பாஜக தரப்பில் பிராமிஸ் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் மோடி எடுப்பது தான் முடிவு அல்லது மோடி அமித்ஷா தாங்கிற அந்த முடிவு பிஜேபியில் இனிமே அப்படிதான் பத்து வருஷமா இருந்துச்சு இல்லையா, அதை உடைச்சி மூணு நபர் கமிட்டி ஒன்றை மோடிக்கு அடுத்தபடியாக கொண்டு வந்து போட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம்.
இப்போ என்ன மாதிரியான டீலிங்ஸ் எல்லாம் பேசப்பட்டிருக்கும் இந்த கூட்டம்?
நம்ம அரசியல் ரீதியாக பேசும் பொழுது டீல்ஸ் அப்படிங்கிற லெவலுக்கு வார்த்தையை பயன்படுத்தலாமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. But still deal is a deal, அது ஒரு ஆஃபர் அப்படிங்கிறதா நம்ம பார்த்துக்கலாம். அவங்களுக்கு அது ஃபுல் டைம் பிஸ்னஸாக அல்லது ஃபுல் டைம் ப்ரொஃபஷனாக இருக்கிறது. சந்திரபாபு நாயுடு தரப்பிலிருந்து ரெண்டு கேபினட் மினிஸ்ட்ரி மத்திய அமைச்சரவையில் இடமும், அதே போல் ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்டு இணை அமைச்சர்களாக இப்போ நம்ம எல் முருகன் இருக்கார் இல்லையா, மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டாக அப்படிங்கிற ரெண்டு விஷயங்களும் கூறப்பட்டிருக்கிறது. சபாநாயகர் இருக்கைக்கும் சந்திரபாபு நாயுடு ஐஸ் வச்சிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிட்றாங்க. கடந்த காலத்தில் வாஜ்பாயினுடைய என்டிஏ சர்க்கார் இருந்த போதும் சந்திரபாபு நாயுடு டிடிபியில இருந்து ஒருவர் சபாநாயகராகவும் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ சந்திரபாபு நாயுடுக்கு இந்த மாதிரியாக இருக்கு அப்படின்னா நிதிஷ்குமாருடைய விஷயங்கள் என்பது வேறு விதமாக இருந்தது. அவர் அவர் சில துறைகளை குறிப்பிட்டே கேட்டிருக்கிறார் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. குறிப்பாக நிதிஷ்குமார் தரப்பிலிருந்து அவரும் சபாநாயகருக்கான கோரிக்கை வைத்திருக்கிறார். இன்னும் முக்கியமான விஷயம், நிதிஷ்குமார் அங்கே மேலே சில விஷயங்கள் முக்கிய இலாக்காக்களை குறி வைக்கிறத தாண்டி ஸ்டேட் பாலிடிக்ஸில் இப்போ அவங்க கூட்டணி சர்க்காரில் தான் இருக்கிறாங்க. பிஜேபியில் ரெண்டு டெபுட்டி சீஃப் மினிஸ்டர், இவர் சீஃப் மினிஸ்டராக இருக்கார் இல்லையா. ஆக்சுவலாக இங்கேயே அவங்க கட்சிக்கான பவர்ஸை கூட்டுவதற்கு இவங்களை கொஞ்சம் டீஸ்டபிளைஸ் பண்ணுறதுக்கான வேலையும் நிதிஷ்குமார் ஒரு விஷயமாக வைத்திருக்கிறார். அதே போல் நாடு முழுக்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ஒரு கோரிக்கை வச்சதாகவும் சில ரிப்போர்ட்ஸ் இருக்கு. பட் அது உறுதிப்படுத்தப்படாத தகவல். ஏன்னா நிதிஷ்குமார் அதை எடுத்தார் அப்படின்னா அந்த வெப்பனை ஏற்கனவே பீகாரில் அவருக்கு கிடைச்சிருக்க செல்வாக்கு என்பது இன்னும் ஒரு ஆண்டுல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இன்னும் கூட வாய்ப்பு இருக்கு. அப்போ அவருடைய பொலிட்டிக்கல் வெப்பனாக பீகார் சோசியல் ஜஸ்டிஸ் பேசக்கூடிய இடம் தான் அங்கே உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பல ஈக்குவேஷன்ஸ்னால மாறி இந்த முறை வாக்களித்திருக்கிறார்கள். நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு ரெண்டு பேருக்குமே மினிமம் ரெண்டு மத்திய அமைச்சர் பொறுப்பு, ரெண்டு மத்திய இணையமைச்சர், சபாநாயகர் யாராவது ஒரு ஆளுக்கு தான் கொடுக்க முடியும். ஒரு சபாநாயகர் துணை சபாநாயகரா? இதுல நம்ம இன்னொன்று பார்க்கணும், சபாநாயகர் ஏன் கேட்குறாங்க அப்படின்னா ஒருவேளை இப்போ நாளைக்கு கூட்டணி மாறி இவங்க அங்கேருந்து தாவறாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்தியா கூட்டணிக்கு போகிறாங்க, இல்லை மோடிக்கே ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் வருகிறது, அவருக்கு பெரும்பான்மை இல்லை, ஏன்னா முப்பது பேர் அங்கே போயிட்டாங்கன்னு ஒரு தீர்மானம் வருதுன்னா, இதுக்கு வாக்கெடுப்பு நடக்கும் பொழுது சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க கட்சியினுடைய கொறடா சொல்றதை தாண்டி அந்த பக்கம் போயிடுவாங்க. இல்லை வேற ஏதாவது ஒரு மசோதாக்கு இதை ஆதரிங்கன்னு கட்சி சொல்லும்போது அதை தாண்டி எதிர்த்து ஓட்டு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்க மேலே நடவடிக்கை எடுத்து கட்சி தாவல் தடை சட்டத்தில் அவங்கள நீக்கணும் அப்படின்னு அந்த கட்சி கேட்டு போச்சுன்னா சபாநாயகர்கிட்ட தான் போகணும். சபாநாயகருக்கு உள்ளுக்குள்ள யாரை நீக்கணும், யாரை வேணாலும் அவையை விட்டு நினைச்சா நீக்கலாம், அது செல்லுமா செல்லாதா, யா இப்போ ரெண்டு பேராக பிரிஞ்சுட்டாங்கன்னா யார் உண்மையான கட்சி, இது அத்தனைக்கும் பவர் அவர்கிட்ட இருக்கு. அவர் முடிவு இவ்வளோ நாளைக்குள்ள எடுக்கணும்னு சட்டம் கிடையாது. நீங்கள் அவர் முடிவெடுக்காமல் வச்சிருக்காருன்னு கோர்ட்டுக்கும் போக முடியாது. இந்த பவர் இருக்கிறதுனால தான் நாளைக்கு ஒருவேளை நம்ம அணி மாறினாலும் கூட நம்ம எம்பிஸை காப்பாற்றணுங்கிறதுக்காக சபாநாயகர் அப்படிங்கிறதுல குறி வைக்கிறாங்க. மோடிக்கு இது மிக மிக கஷ்டமான ஒரு காலமாகத்தான் இருக்க போகிறது. அவருடைய இந்த இருபத்தி மூணு ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் மோடி ஒரு முறை கூட இப்படி ஒரு கூட்டணி சர்க்காரை நடத்தியதே கிடையாது. அவர் நினைக்கிறது தான் நடக்கும், அதுதான் முடிவு, அதுதான் ஜீவோ, அதுதான் அரசினுடைய உத்தரவாக இருக்கும் அப்படின்னும் போது இந்த இடம் மிக மிக குரூஷியலானது. மோடி கடந்த ரெண்டு நாட்களாக அவருடைய முகத்தில் இந்த வழக்கமாக இருக்கக்கூடிய தேஜஸ், அந்த ஒரு சந்தோஷம், அந்த ஒரு ஆக்ரோஷம், அது எதுவுமே இல்லாமல் இருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் டோனில் அவர் சந்திரபாபு நாயுடுகிட்டயோ அல்லது நிதிஷ்டையோ பேசக்கூடிய அந்த வீடியோஸும் கூட வைரல் ஆச்சு. இது ஒரு செய்தியை சொல்லுகிறது, மோடி இந்த ஐந்து ஆண்டுகளை தாக்கு பிடிக்க போகிறார். ஆனால் எழுபத்தி மூணு வயசுல அரசியல் அவருக்கு ஒரு புது பாடத்தை கத்துக்க சொல்லியிருக்கு. எல்லாரையும் அரவணைச்சு போறது இது வரைக்கும் அவர் செஞ்சதே இல்லை, செய்கிறாராங்கிறத பார்க்கலாம்.
அதுதான் இப்போ இந்த என்டிஏ கூட்டணி கட்சிகளுடைய இந்த ஆலோசனை கூட்டம் அப்படிங்கிறது வந்து இப்போ கடைசி நேரம் வரை இப்போ இவங்க எடுத்திருக்கக்கூடிய முடிவு வரைக்குமே பரபரப்பா பார்க்கப்பட்டிருந்தது.
அதே நேரத்தில் இந்தியா கூட்டணி நடக்குது.
இப்போ இந்தியா கூட்டணியும் ஆலோசனை கூட்டம் வந்து வச்சிருந்திருக்கிறாங்க. இப்போ இந்த என்டிஏ கூட்டணி கட்சிகள், அதாவது இவங்க வந்து இந்தியா கூட்டணிக்கு ஏதாவது பாதிப்பு வருமா இவங்களால?
இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. பாஜகவுக்கு இப்ப இருக்கிற நிலைமையில யாரும் இங்க இருந்து போகல, என்டிஏ கூட்டணியில இருக்கிறவங்க அப்படின்னு வந்தா இந்தியா கூட்டணி அவங்க டிஸ்டர்ப் பண்ண போறது இல்லை அப்படிங்கிறத தான் பாக்குறோம். ராகுல் காந்தியோ கார்கேவோ, கார்கே இதை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு முடிஞ்ச பிறகு முடிஞ்ச பிறகுனா கூட்டத்திலே அவர் ஒரு விஷயம் பேசியிருக்கிறார். இந்தியா கூட்டணியாக நாங்கள் உறுதியோடு இருக்கிறோம் ஒன்று. ரெண்டாவது, அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் எல்லாரும் நிற்கணும் அப்படின்னு அப்படிங்கிறவங்களும், economic social and political justice, சமூக நீதி, அதே போல் ச அரசியல் நீதி, அதே போல் பொருளாதார சமத்துவம், இதுக்காக போராடணும்னு நினைக்கிறவங்க யார் வேணாலும் எங்கள் கூட வந்து இணைஞ்சிக்கலாம் அப்படிங்கிறது அரசமைக்கிறதுக்காக கிடையாது. ஒரு அதாவது இன்னைக்கு இந்தியாவினுடைய இந்த வாக்களிப்பு இருக்கு இல்லையா, என்டிஏ கூட்டணி தேர்தலுக்கு முன்பாக நாங்கள்லாம் சேர்ந்து நிற்கிறோம்னு சொன்னதுக்காக இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு இவங்களுக்கும் இரநூத்தி முப்பத்தி நாலு அவங்களுக்கும் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இதில் அடிப்படையில் இந்தியா இந்திய மக்களுடைய விருப்பம் என்பது எதிர்கட்சி இன்னும் ஸ்ட்ராங்காக இருந்து நீங்கள் வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்கான மேண்டேட்டாக தான் நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கிறது. எனக்கு தெரிய ராகுல் இப்படி ஒரு ஆட்சி ஆட்சியை கவிழ்த்து வருவதற்கு விரும்புவாரா அப்படிங்கிற ஒரு கொஷினும் இருக்கிறது. ஏன்னா அவர் வந்து ஒரு ஷ்ரூடு பொலிட்டீஷியனாக கொஞ்சம் இந்த உள்ளுக்குள்ள இன்னைக்கு சாணக்கியத்தனம்லாம் சொல்றாங்களே, அது சாணக்கியத்தனமா சகுனித்தனமாங்கிறதெல்லாம் வேற டிபேட். பட் அப்படி செய்யக்கூடியதை ராகுல் வந்து அதுக்கு அவர் சப்ஸ்கிரைப் பண்ற மாதிரி தெரியல. இன்னும் சொல்ல போனால் ராகுலுடைய அப்பா ராஜீவ் காந்தி, இந்திரா காந்தி படுகொலை செய்யப்படுகிறார்கள். அதுக்கு பிறகு எலெக்ஷன் நடக்குது, நானூறு சீட்டுக்கு மேலே ஜெயிச்சு காங்கிரஸ் ஜெயிச்சு வருது. அந்த எலெக்ஷன்ல நானூறுக்கு மேலே ஜெயிக்கிறாங்களா? அதுக்கு அடுத்த எலெக்ஷன்ல காங்கிரஸ் தான் பெரிய கட்சி, நூற்றி தொண்ணூற்றி எட்டு சீட்டு வரைக்கும் வராங்க. ஆனால் அவர் நான் வந்து கூட்டணியை சேர்த்து ஆட்சி அமைக்க மாட்டேங்கிறார். ஏன்னா நானூறு கொடுத்தவங்க எனக்கு பாதியாக குறைச்சிட்டாங்க, இதுவே வந்து என்னுடைய ஆட்சி சரியில்லைன்னு மக்கள் நினைக்கிறாங்க, நான் ஸ்ட்ராங்கான எதிர்கட்சியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் அடுத்த ஆண்டு அந்த அந்த எலெக்ஷன் முடிஞ்ச ஒரு எதிர்கட்சியாக தான் தொடர்ந்தார். கிட்டத்தட்ட ராகுல் காந்தி அதை சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடியவராகத்தான் தெரிகிறார். அதை தாண்டி நீங்கள் இன்னும் பல ஆட்களை இழுத்து உள்ளே போட்டீங்க அப்படின்னா யாருக்குமே இப்போ பிஜேபினா அவங்களுக்கு ஐம்பது பேர் தான் வேணும் எங்கிறதுனா உடைக்கலாம். காங்கிரஸுக்கு வெறும் நூ தொண்ணூற்றி ஒன்பது தான் இருக்கிறது. இவங்களால இப்போ யாராவது பத்து பேர் வெளியில போறோம்னா அந்த பத்து பேர் எங்கேருந்து கூப்பிடுவீங்க? இதுல பிஜேபி இப்போ நம்ம உதாரணத்துக்கு எடுத்தோம்னா பிஜேபி இப்போ மூணு கட்சிக்கு அமைச்சரவையில் இடம் கொடுத்தா போதும். காங்கிரஸ் அப்படி கிடையாது இல்லையா? கிட்டத்தட்ட பத்து கட்சிக்கு மேலே நீங்கள் இடம் கொடுக்கணும். ஆளுக்கு ரெண்டு ரெண்டுன்னு பிரிச்சா நாளைக்கு கொள்கை முடிவுகளில் பிரச்சனை வருது, ஒரே இஷ்யூல ரெண்டு கட்சிக்கு வெவ்வேறு விஷயங்கள்லாம் வருதுன்னா அது இன்னும் கூடுதல் சிக்கலானதாக இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு எதிர்கட்சியாக ஸ்ட்ராங்காக இருந்து பிஜேபி என்னென்ன இப்போ பிஜேபியால் நினைச்சதெல்லாம் சட்டமாக மசோதாவாக கொண்டு வர முடியாது. ஆர்எஸ்எஸ் நினைப்பது நினைக்கிற சட்டங்களை மோடி நினைக்கிற சட்டத்தை கொண்டு வர முடியாதுங்கிறது ஒன்று. ரெண்டாவது, அப்படி கொண்டு வந்தாலும் இந்த ஸ்ட்ராங்கான இவர்கள் எதிர்த்து களமாட போகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நம்ம பார்த்தோம், இங்கே தமிழ்நாட்டில் ஜெயலலிதா இருந்தாங்க, விஜயகாந்த் தான் இருந்தார். பட் அவங்க கூட்டணியிலே நின்றுட்டதுனால அன்னைக்கு எதிர்கட்சியாக கூட வர முடியாமல் போன திமுகவுக்கு அடுத்த ஐந்து ஆண்டுகள் கழித்து மேண்டேட்டு கிட்டத்தட்ட நூ நூறுக்கும் குறைவாக எண் எண்பத்தெட்டுலேருந்து தொண்ணூறுக்கு மேலே எம்எல்ஏக்களை கொடுத்து ஸ்ட்ராங்கான எதிர்கட்சியாக இருந்து அதுக்கப்புறம் தான் ஆட்சிக்கு வந்தாங்கிற மாதிரி இந்த இடத்துல எதிர்கட்சியாக இருந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக என்ன பண்ண முடியும்? நீங்கள் ஆளுங்கட்சி என்றைக்குமே மக்களுடைய பிரச்சனைகளை பேச மாட்டாங்க. உள்ளுக்குள்ள அவங்க சட்டமெல்லாம் அவங்க பார்வையில் இருந்து தீட்டுறாங்கன்னா எதெல்லாம் மிஸ் பண்ணாங்களோ இதை எடுத்து வைக்கக்கூடிய இடத்துல இந்தியா கூட்டணி இன்னும் தீவிரமாக போகணும் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமாக இருக்கிறது. இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக, ஏன்னா சரத்பவார் பேசுறாருனாங்க, அவர் இல்லை அப்படிங்கிறத மறுத்துட்டாரு. மற்றபடி ஃபார்மலா பார்த்துக்கிட்டாங்களே தவிர கூட்டணியை உடச்சே கூப்பிட்டுட்டு வந்தாருன்னு ரொம்ப தீவிரமாக இந்தியா கூட்டணி முயற்சி செய்ததா அப்படிங்கிறது தெரியல. பலருக்கு அப்படிக்கான விருப்பம் இருக்கிறதே தவிர அந்த முயற்சிகளை ரொம்ப தீவிரமாக யாரும் எடுக்கல. இப்போ அவங்க இருக்கிற நிலைமைக்கு இருக்கிற எம்எல்ஏக்களை நீங்கள் காப்பாற்றி உங்கள் கட்சியை ஒழுங்காக வளர்த்தீங்கன்னா அடுத்த முறை நீங்கள் அதிக பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சு வாங்க. ஏன்னா மோடி அரசு ஏற்கனவே நிறைய தப்பு பண்ணியிருக்கு, அதில் கொஞ்சம் தான் நீங்கள் கடைசி காலத்தில் எடுத்து சொன்னதுக்கு இவ்வளோ சீட் அப்படின்னா ப்ராப்பரான எதிர்கட்சியாக செயல்பட்டால் இன்னும் ஸ்ட்ராங்காக கூட வரலான்னு பார்க்க வேண்டியிருக்கு.
அது இப்போ இது என்டிஏ கூட்டணி கட்சிகளுடைய இந்த ஆலோசனை கூட்டம் அப்படின்றது இப்போ முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ பிரதமராக வந்து மோடி தான் மீண்டும் பதவி ஏற்கிறார் அப்படிங்கிறது வந்து முடிவு பண்ணிட்டாங்க. என்ன மாதிரியான கோரிக்கை கோரிக்கைகள்லாம் வைக்கப்பட்டது அப்படிங்கிறது வந்து இன்னும் வெளிப்படையாக தெரியல அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ யார் யார் என்னென்ன பதவிகள் கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இப்போ சபாநாயகர் பதவி தான் வந்து பவர்ஃபுல்லானது, அதுவும் ஒரு சேஃபர் ஜோன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு.
இப்போ இவங்க யாருக்கு இந்த பதவி போகும் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க?
இப்போ ரெண்டு விஷயம் இருக்குது. இது வந்து குவார்டர் ஃபைனலாக வச்சுக்கலாம். செமிஃபைனல் என்னன்னா ஏழாம் தேதி திரும்பவும் ஒரு மீட்டிங் இருக்குது. அந்த ஏழாம் தேதி மீட்டிங்கில் நான் சொன்னேன் இல்லையா, மோடியை தாண்டி பிஜேபியில் முடிவே இது வரைக்கும் யாரும் எடுத்ததில்லை. இன்னைக்கு மூன்று பேர் கொண்ட குழுவை அமைத்திருக்கிறார்கள். ஒன்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சராக போன அரசில் இருந்தார். இதுக்கு முன்பாக பாஜகவினுடைய தேசிய தலைவராகவும் இருந்த ராஜ்நாத் சிங். ஆக்சுவலாக அவர் தான் மோடி ரெண்டாயிரத்தி பதினாலில் பிரதமர் வேட்பாளர்னு அனௌன்ஸ் பண்ணார் கட்சி தலைவராக இருந்து. ராஜ்நாத் சிங் ஒன்று, ரெண்டாவது அமித்ஷா மத்திய உள்துறை அமைச்சராக இருந்தவர். ஏன்னா இப்போ அரசு ராஜினாமா பண்ணிடுச்சு அப்படிங்கிறதுனால முன்னாள் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அதே போல் ஜேபி நட்டா, இவங்க மூணு பேரும் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க. யாருக்கு என்ன இலாக்கா, யாருக்கு எத்தனை இலாக்கா, அதே போல் அவங்களுக்கான சபாநாயகர் பதவியிலிருந்து நாடாளுமன்றத்தில் பல குழுக்கள் இருக்கும். அவங்கள வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாண்டிங் கமிட்டி அப்படின்னு இருக்கும், கூட்டுக்குழு அப்படின்னு இருக்கும். சில சட்டங்கள் வந்தால் அவங்கக்கிட்ட ஒரு டிஸ்கஷன் போயிட்டு அப்புறம் திரும்ப சப்மிட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி பல குழு இருக்கும். டிசிப்ளினரி ஆக்ஷன் ஒரு குழு இருக்கும், மகுவா மைத்ரா மேல நடவடிக்கை எடுத்தாங்க இல்லையா. இப்படி பல குழுக்களுக்கு யார் யாரை தலைவராக போடலாம், நிதித்துறைக்குன்னு தனியாக அதே போல் ஒரு குழு இருக்கும். இப்படி பல டிபார்ட்மெண்ட்ஸ்க்கு இருக்கிறதுல இதில் யார் யாருக்கு முக்கிய பொறுப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஏழாம் தேதி மீட்டிங்கில் தான் முடிவாகும். நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு குவார்டர் ஃபைனல் முடிஞ்சிருக்கு. மோடியை அவங்களுக்கு என்ன இன்னைக்கு இருந்த ஒரே நிர்பந்தம்னா ஆறு மணிக்கு இந்தியா கூட்டணி கூட்டம் கூடுவதற்கு முன்பாக மோடியை தேர்ந்தெடுத்து விட்டோம்னு நம்ம நியூஸை கொடுத்துட்டோம் அப்படின்னா இவங்க சைட்லைன் ஆயிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு தான் இவ்வளோ வேக வேகமாக அவசர அவசரமாக செய்திருக்கிறார்கள். இதில் இன்னொரு விஷயம், அது அவ்வளோ பெரிய பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸான்னு தெரியலனாலும் மோடிங்கிற ஒரு பர்சனாலிட்டியை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம அதை பார்க்கணும். இன்னைக்கு மோடி காலையிலிருந்து மாலை வரை ஒரே காஸ்டியூமில் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் கவனிக்க தகுந்த ஒரு மாற்றம். நம்ம வேணா அது ஒரு ஒரு இமேஜாக போடலாம். மொதல் இமேஜ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலக சுற்றுச்சூழல் தினம், அதாவது அஞ்சாம் தேதி அப்படிங்கிறதுனால ஜூன் அஞ்சு, அவர் என்ன பண்றாரு, ஒரு செடியை நட்டதுக்கு தண்ணி ஊத்துறாரு. அந்த ஃபோட்டோ காலையில் மோடியே ஷேர் பண்றாரு. இந்த மூணு ஃபோட்டோவுமே மோடி ஷேர் பண்ணது தான். மொதல் ஃபோட்டோ அதில் க பார்த்தீங்கன்னா அந்த பச்சை கலர் அவர் அவர் அந்த ஓவர் கோட் போடுவார் இல்லையா, அதை போட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கு அடுத்தது மதியம் கிட்டத்தட்ட பன்னெண்டு மணிக்கு மேலே, காலையில் அது வந்து எட்டு மணி ஒன்பது மணிக்கிட்ட பன்னெண்டு மணிக்கு மேலே போய் பிரதமர் குடியரசுத் தலைவர் சந்திச்சு ராஜினாமா கடிதத்தை கொடுக்குறார், அதே காஸ்டியூம். சாயங்காலம் கிட்டத்தட்ட மூன்றரை நாலு மணிக்கு பிறகு என்டிஏவினுடைய கூட்டம், அதில் உட்காந்துருக்காரு சந்திரபாபு நாயுடு, இவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க, ஒரே காஸ்டியூம்ல இருக்கிறார். ஜியினுடைய பர்சன், அது வந்து தனி நபர் விருப்பம் இல்லை, அதுக்கு அவர் செலவு பண்ணுறாரு இல்லை, அது அரசு பணமாங்கிறத தாண்டி அவருடைய பர்சனாலிட்டி அவர் அவர் வந்து ஒரே நாளில் தன்னை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ப்ரொஜெக்ட் பண்ண விரும்புவாரா. அதாவது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணும், ஆக்டிவாகவே இருக்கணுங்கிறத தாண்டி இந்த மோடியா இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க மூணு விஷயங்கள் மூணு கூட்டங்களை கலந்துக்கும் போது காஸ்டியூம் மாத்தாமல் இருக்கிறார் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கூட நம்ம சமூக வலைதளங்களில் மீம்ஸாக பார்க்க முடிகிறது.
அது நிறமே கூட பச்சை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ என்டிஏ கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து அவருக்கு ஒரு பச்சை கொடி ஆட்டியிருக்காங்க, மீண்டும் நீங்க வந்து பிரதமர் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு தான் எடுக்கப்பட்டதா பார்த்துருக்கு.
இல்லை ஒரு சமாதானத்துக்காக அவரும் பச்சை கொடி காட்டியிருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வியும் கூட இருக்கு.
இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ ஆர்எஸ்எஸ் வந்து மீண்டும் பிரதமரா மோடி ஆகிறதுக்கு வந்து விரும்பலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு வேற போய்கிட்டு இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
ஆர்எஸ்எஸ் தொடக்கத்திலிருந்தே மோடியே ரொம்ப ஸ்பேஸ் கொடுத்துட்டோமோ அப்படின்னு யோசிச்சாங்க. அவங்க அதை ரியலைஸ் பண்றதுக்குள்ள மோடி அவங்கள தாண்டி வளர்ந்துட்டார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பதினாலுல கொண்டு வரும்போது அவர்கள் நினைத்தது வேறு, அதற்கு பிறகு மோடியும் அமித்ஷாவும் எந்த எல்லைக்கு போனாங்கிறத அவங்க கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாததாக இருந்தது. ஆனால் அடுத்தடுத்து தேர்தல் வெற்றிகள்னு வரும்போது நீங்கள் கேள்வியே கேட்க முடியாத இடத்துக்கு அவங்க போயிட்டாங்க. உங்களுக்கு ஜெயிக்கணும், நாங்கள் ஜெயிச்சு கொடுக்குறோம், அதுக்கு மேலே என்ன டீலுங்கிற இடத்துக்கு வரும்போது ஒரு எல்லைக்கு மேலே ஆர்எஸ்எஸ்ஆல அணுக முடியாத இடத்துக்கே மோடியும் அமித்ஷாவும் ஒரு பப்புளில் தாண்டி மேலே போயிட்டாங்க. அவங்கள அவ்வளோ சுற்றி ஒரு பப்புள் வந்துருச்சு. ஆர்எஸ்எஸ் ஆக்சஸ் முடியாத பண்ண முடியாத இடத்துக்கு பல முக்கியமான நேரங்களுக்கு போனார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ அவங்களால கேள்வி கேட்க முடியும். நம்ம ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்க வேண்டியது, மகாராஷ்டிராவினுடைய துணை முதலமைச்சராக இருக்கும் பாஜகவினுடைய தேவேந்திர ஃபட்னாவிஸ் இன்னைக்கு சொல்லியிருக்காரு, மகாராஷ்டிரால பாஜக தோத்துருக்கு, அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன், என்னை வந்து துணை முதலமைச்சர் பதவியிலிருந்து விலக்கி விடுங்க, நான் கட்சியை வளர்த்து திரும்ப ஜெயிச்சு வரேன் அப்படின்னு ஒரு விஷயத்த ஒரு அக்கண்ணா வச்சிருக்கிறார். இதுல முதல் செய்தி, அவங்க அவர்கிட்ட கிட்டத்தட்ட நூறு எம்எல்ஏக்கள் வரைக்கும் இருக்கிறாங்க. ஷிண்டே கிட்ட முதலமைச்சராக இருக்கார் இல்லையா, அவர் கட்சியை உடச்சிட்டு வந்தார், அவர்கிட்ட கிட்டத்தட்ட நாற்பது எம்எல்ஏக்கள் தான் இருக்கிறாங்க. அவரை நாற்பது எம்எல்ஏ வச்சிருக்கிற சிஎம் ஆகிட்டு நூறு எம்எல்ஏ வச்சிருக்கிற ஏன் டெப்டி சிஎம் ஆக்குனாங்க அப்படின்னா, அவர் ஆர்எஸ்எஸ் ஆள் அப்படிங்கிறதால மோடியே அவரை வந்து நம்பர் டூவில் வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி தான் வச்சதுங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ அவர் என்ன சொல்றாரு, என் ஸ்டேட்ல தோத்ததுக்கு நான் பொறுப்பே இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு இன்டைரக்டா இந்தியா முழுக்க தோத்ததுக்கு மோடிக்கு கேரண்டி நீங்க இல்லை, நீங்க தான் பொறுப்பா இருக்கணும் என்ற ஆர்எஸ்எஸ் சொல்லக்கூடிய ஒரு மெசேஜாகவும் பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று. ரெண்டாவது, ஃபட்னாவிஸ்க்கு ஒரு சுயநலம். ஏன்னா இன்னும் ஒரு ஆறு மாசத்துல அங்கே சிஎம் எலெக்ஷன் வரப்போகுது. இதே கூட்டணி தொடர்ந்ததுன்னா என்ன திரும்ப டெப்டி சிஎம்னே சொல்வீங்க. விலக்கி விட நான் தனியாக நின்று ஜெயிச்சு காட்டி மேலே மோடி இருக்கிற வரைக்கும் கூட்டணி உடைய விட மாட்டார். ஏன்னா இன்னைக்கு ஷிண்டே கூட்டத்தில் கலந்துருக்கிறார். நல்லா கவனிங்க, ஷிண்டேவுக்கு கிட்டத்தட்ட ஏழு எம்பிக்கள் இருக்காங்க. இந்த ஏழு எம்பிக்கள் பாஜகவுக்கு எவ்வளவு முக்கியம்னு தெரியும். அப்போ கூட்டணி உடையறதுக்கு ஒத்துக்கலன்னா நான் திரும்பவும் நம்பர் டூவாகவே இருப்பேன். இது அதுக்கான போர் குரலாகவும் கழக குரலாகவும் பார்க்கணும். அப்போ இது இதில் விட முக்கியம் மகாராஷ்டிரா நாக்பூர் உள்ளடக்கி இருக்கு. நாக்பூரில் தான் ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமையகமும் இருக்குன்னும் போது மோடியை நகர்த்தணுமா அப்படின்னா இப்போதைக்கு அவங்க பல முயற்சிகளை செஞ்சாலும் கூட அதை விட ஸ்பீடாக மோடி இவ்வளோ வேகமாக ஓட்டுறதுக்கான காரணம் நம்ம பிஎம் இல்லைன்னு ஆர்எஸ்எஸ் அனௌன்ஸ் பண்ணி அல்லது அதுக்கான முடிவு எடுத்து இன்னொரு ஆளை தேடுறதுக்குள்ளே நம்ம போய் பதவி பிரமாணம் எடுத்துடணுங்கிற ஒரு வேகம் தெரியுது. நிதின் கட்கரி தொடர்ந்து ஆர்எஸ்எஸோட கனெக்ஷனில் பேசிக்கிட்டு இருக்காரு. யாரை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான வேலைகள் எடுத்தாலும் கூட அவங்களால அதை டக்குன்னு கொண்டு வரதுக்கான ஸ்பேஸ் இப்போ இல்லாமல் மோடி ஓடிட்டு இருக்கார். பட் ஸ்டில் இது நான் இதுக்கு முன்னாடி குவார்டர் ஃபைனல் சொன்னேன் இல்லையா, செமிஃபைனல் என்னைக்குன்னா ஏழாம் தேதி. அதை விட முக்கியம் ஆறாம் தேதியே இந்தியா முழுக்க ஜெயித்த எல்லா பாஜக எம்பிக்களையும் டெல்லிக்கு வர சொல்லியிருக்கிறது பாஜகவினுடைய தலைமை. இவங்க அத்தனை பேரும் சேர்ந்து மோடியை தலைவராக தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமானது இருக்கு. இதில் ஆல்டர்னேட் சாய்ஸஸ் பற்றி பேச போறாங்களா, இல்லை பதவி ஏற்றுட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு எழுபத்தஞ்சு வயசானதை அனுப்புங்க அப்படிங்கிற குரல் எழுப்ப போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஸோ ஆறாம் தேதி, அதாவது வியாழக்கிழமை நடக்கக்கூடிய கூட்டமும் ஏழாம் தேதி என்டிஏவினுடைய எல்லாருமாக ஒருங்கிணைந்து எல்லா கட்சிகளோடும் இணைந்து இலாக்காவே பிரிக்க போறாங்க. உங்களுக்கு உள்துறை, எனக்கு நிதித்துறை, எனக்கு பாதுகாப்பு, நான் இந்த விமானம் எடுத்துக்கிறேன் அப்படின்லாம் பிரிவு அந்த விமான பிரிப்பெல்லாம் பெரிய லெவலுக்கான லடாய்களை உருவாக போகுது. பட் இதெல்லாம் சால்வ் பண்ணி பாஜக போதாங்கிறத கவனிக்கணும். மோடியை எப்படி சென்ட் ஆஃப் பண்ண போகுது ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது தான் இப்போ மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்கிறது. மோடி ஒருவேளை பதவி பிரமாணம் எடுக்க ஆர்எஸ்எஸ் அனுமதிக்கிறது என்று சொன்னால், அதற்கு பிறகு ஆட்சி கவிழக்கூடிய ஒரு சூழல் வந்தால் ஆர்எஸ்எஸ் போய் ஹெல்ப் பண்ணி யாரையும் உடச்சிட்டு வராது, நீங்கள் முடிஞ்சதை பார்த்துக்கோங்கன்னு விட ஒன்று. ரெண்டாவது மிக முக்கியமானது, எழுபத்தைந்து வயதோடு இன்னும் இரண்டு ஆண்டுகளில் மோடிக்கானது எழுபத்தைந்து வயது, செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி அவர் பிறந்தது. அவருக்கான எழுபத்தைந்து வயது அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அடுத்த செப்டம்பரோட வந்துடும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவருக்கான பிரிவு உபச்சாரத்தை கொடுத்து கொண்டு போக போகிறாங்களா? ஏனென்றால் இப்போ பிஜேபிக்கு ஆல்ரெடி இப்போ ஜெயிச்சு வந்ததுலேயே ரெண்டு ஆல்டர்னேட் சாய்ஸ் இருக்குது. ஒருவர் மனோகர் லால் கட்டார், இதுல இருந்து ஹரியானாலேருந்து ஜெயிச்சு வந்திருக்கார். அவரை சீஃப் மினிஸ்டராக இருந்தவரை நாலு மாதத்துக்கு முன்னாடி தான் மோடி ரிசைன் பண்ண சொல்லிட்டு ஒரு எம்பியை கொண்டு போய் சீஃப் மினிஸ்டர் ஆக்கினாருங்கிறத பார்க்குறோம். எழுபது வயசு அவருக்கு, அவருக்கு இன்னும் அஞ்சு வருஷம் இருக்குது. அவர் கூட இருந்து அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் கூட நிற்கலாம். அதை விட முக்கிய சிவராஜ் சிங் சௌஹான், மோடி பதிமூணு ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தார். இவர் பதினெட்டு ஆண்டுகள் முதலமைச்சராக மத்திய பிரதேசத்தை ஆட்சி செய்திருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது, இவர் இப்போ இந்த நடந்த எலெக்ஷன் இருக்கு இல்லையா, அவர் எம்எல்ஏவாக இருந்துகிட்டு எம்பிக்குன்னு நின்னார். மோடி ஒன்றரை லட்சம் வாக்கில் ஜெயிச்சார், அவர் எட்டே கால் லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சு வந்திருக்கிறார். அதனுடைய அந்த மார்ஜினை பாருங்க, எட்டே கால் லட்சம் வாக்கு டிஃபரன்ஸ் மட்டும் அப்படின்னா அவ்வளவு மக்கள் செல்வாக்கு பெற்றவராக. இன்னொன்று, மத்திய பிரதேசத்தில் குஜராத்தில் கூட இன்னைக்கு ஒரு சீட்டு காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு, மத்திய பிரதேசத்தில் இருபத்தொம்போதுக்கு இருபத்தொம்போதும் பாஜக ஜெயித்திருக்கிறது. அப்போ அதெல்லாம் கொடுத்த கிரெடென்ஷியல் என்பது சிவராஜ் சிங் சௌஹானுக்கான கிரெடிட்டாக இருக்கிறது. ஒருவேளை மோடியை ஒரு ஒரு சென்ட் ஆஃப்க்கு முன்னாடி சி பிஎம் ஆக்கிட்டு, அதாவது அவர் திரும்ப திரும்ப சொன்னார் இல்லையா, ஒரு வருஷத்துக்கு ஒரு பிஎம் தான் இந்தியா கூட்டணி வந்தான்னு, அப்படி வச்சு அனுப்ப போறாங்களா அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் தான் பார்க்கணும். இதில் ரொம்ப முக்கியமானது, இதில் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அடுத்து சட்டமன்ற தேர்தல்கள் வர ஆரம்பிக்கும் போது இந்த கூட்டணியோட இம்பாக்ட் அங்கே இருக்குது அப்படின்னா அவங்க எப்படி தொல்லை பண்ண போகிறாங்க? நீ எனக்கு கம்மியான சீட்டு கொடுத்தா நான் அமைச்சரவை விட்டு வெளியே போயிடுவேன், கவர்மெண்ட்டுக்கு வந்துடும் அப்படிங்கிறதெல்லாம் வரும்போது தான் இன்னும் நிறைய சுவாரஸ்யங்கள் இருக்குது. பார்ப்போம். மோடி பிரதமராக எல்லா நாளுமே அவர் எட்டாம் தேதி பதவி ஏற்கிற வரைக்குமே பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கிறது. எல்லாரும் எழுப்பக்கூடிய பிரச்சனைகளை பிஜேபி எப்படி அவங்க கீழே போய் அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம்.
தொடர்ச்சியாக இந்த விஷயங்கள்லாம் எப்படி நகருது அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.